எல்லாருக்கும் வணக்கம். மக்களவை தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அறுதி பெரும்பான்மை பெற்றுள்ளது. மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக பதவியேற்க உள்ளார். மத்தியில் ஆட்சி அமைக்க 272 எம்பிக்களின் ஆதரவு தேவை என்ற நிலையில் ஆளும் பாஜகவிற்கு தனித்து அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இந்த நிலையில் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம், நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் ஆகிய கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் மத்தியில் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைக்கிறது. இன்னைக்கு நிகழ்ச்சியில மக்களவை தேர்தல் முடிவுகள் பத்தின சில முக்கியமான தகவல்களை தான் நாம பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். மக்களவை தேர்தல் 2024 மொத்த தொகுதிகளின் எண்ணிக்கை 543. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களை கைப்பற்றியது. இந்தியா கூட்டணி 232 இடங்களை கைப்பற்றியது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் கடந்த 1ஆம் தேதி மாலை வெளியாகின. பாஜக கூட்டணி 250 முதல் 415 தொகுதிகளை கைப்பற்றும் என்றும், இந்தியா கூட்டணிக்கு 150 தொகுதிகள் வரை கிடைக்கும் என்றே பெரும்பாலான கணிப்புகள் தெரிவித்தன. ஆனால் கணிப்புகளை பொய்யாக்கி இந்தியா கூட்டணி 230 தொகுதிகளுக்கு மேல் வெற்றியை பெற்றுள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 40 தொகுதிகளையும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி கைப்பற்றியுள்ளது. இந்தியாவில் மக்களவை பொதுத் தேர்தல் 7 கட்டங்களாக நடத்தப்பட்டது. இதில் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற்ற முதல் கட்ட தேர்தலில் தமிழகத்தின் 39 தொகுதிகள் மற்றும் புதுச்சேரி தொகுதிக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியை பொறுத்தவரை திமுக தலைமையில் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் இணைந்த இந்தியா கூட்டணி, பாஜக, பாமக, தமாக உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி, அதிமுக, தேமுதிக இணைந்து ஒரு கூட்டணி மற்றும் நாம் தமிழர் கட்சி என 4 முனை போட்டி நிலவியது. கடந்த 2004 மக்களவைத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி 40 இடங்களையும் கைப்பற்றியது. கடந்த 2019 தேர்தலில் தேனி தவிர்த்து மற்ற 39 தொகுதிகளையும் வசமாக்கியது திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையிலான கூட்டணி. தற்போது மீண்டும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அனைத்து தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றியுள்ளது.
39 தொகுதிகளையும் திமுக தலைமையிலான கூட்டணி கைப்பற்ற, இரண்டாம் இடத்தை அதிமுக 28 தொகுதிகளையும் பாஜக 11 தொகுதிகளையும் பிடித்துள்ளது. மூன்றாவது இடத்தை பொறுத்தவரை 22 தொகுதிகளில் பாஜகவும், 6 தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியும், 11 தொகுதிகளில் அதிமுகவும் இடம் பிடித்தன. அதன்படி புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, ஈரோடு, நாகை, திருச்சி ஆகிய 6 தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளனர். நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் மாநில கட்சி அந்தஸ்தை நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் பெற்ற வாக்குகளின் மூலம் பெற்றுள்ளது. இந்நிலையில் இந்த தேர்தலுக்கு முன்னதாகவே பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக விலகி தேமுதிகவையும் எஸ்டிபிஐ கட்சியையும் தன்னுடன் சேர்த்தது. இதனால் பாஜகவுடன் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் கூட்டு சேர்ந்தனர். அவர்களுடன் தொடர்ந்து குறிப்பிட்ட சதவீத வாக்கு வங்கியை வைத்துள்ள பாமகவும் சேர்ந்தது. இதனால் 3 கூட்டணிகள் இந்த தேர்தலில் போட்டியிட்டன. இதில் அதிமுக பாஜக பிளவு திமுகவின் வெற்றிக்கு பெரும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. ஒருவேளை இரண்டு கட்சிகளும் இணைந்து கூட்டணி அமைத்திருந்தால், அதாவது அதிமுகவும் பாஜகவும் இணைந்து கூட்டணி அமைத்திருந்தால் 17 தொகுதிகளில் திமுகவை வீழ்த்திருக்கக்கூடும் என்பது இந்த தேர்தல் முடிவுகள் மூலமாக நமக்கு தெரிய வந்துள்ளது. மக்களவை தேர்தல் முடிவுகள் 2024 பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொலியை உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.